ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம வாசித்ததான சங்கீதம் சங்கீதம் எண்பத்தி ஆறு. எண்பத்தி ஆறாவது சங்கீதத்தை தாவீது எழுதினதான சங்கீதமாக நாம் பார்க்கிறோம். அதுல என்ன பண்ணியிருக்கு, என்ன எழுதியிருக்கு? தாவீதின் விண்ணப்பம் அப்படின்னு எழுதியிருக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விண்ணப்பம் அப்படின்னா என்னது? விண்ணப்பம் வேற, வேண்டுதல் வேற. கம்ப்ளைண்ட் அப்படியா அப்படின்னு வச்சுக்கலாம். விண்ணப்பம் சரி, அதாவது ஒரு காரியம் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்கிறது, விண்ணப்பம் பண்ணுகிறது. தாவீதின் விண்ணப்பம் அப்படின்னு இருக்கு. இதுல நம்ம இந்த சங்கீதத்தை நம்ம வாசிக்கும் போது பதினேழு வசனங்கள் இருக்குது. இந்த பதினேழு வசனங்களையும் நான்கு பகுதிகளாக என்ன பண்ணியிருக்கிறோம், பிரித்திருக்கிறேன். முதல் பகுதி, நம்ம இந்த சங்கீதத்தை முழுவதும் வாசிப்பதற்கு முன்பதாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டியதான ஒரு காரியம், தாவீது முதிர் வயதாய் இருக்கும் போது எழுதினதான ஒரு சங்கீதம். தாவீதுடைய முதிர் வயதுல, அதாவது வயதான காலத்துல அவன் எழுதினதான ஒரு சங்கீதம். முதல் பகுதி என்னன்னா, தாவீது கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணுகிறான். ஜெபிக்கிறதான ஜெபத்தை குறித்து நம்ம பார்க்கலாம். தாவீது கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறதான ஜெபத்தை குறித்து பார்க்கலாம். ஒன்றாவது வசனத்திலிருந்து ஏழாவது வசனம் வரைக்கும் நம்ம பார்க்கலாம். முதல்ல தாவீது ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு காரியம், என்னென்ன காரியம் செய்தான் அப்படிங்கிறத பார்க்கணும். ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன காரியங்களை செய்தான்ங்கிறத பார்க்கலாம். முதல்ல என்ன பண்ணுகிறான்? கர்த்தாவே அப்படின்னு கூப்பிடுறான். முதல்ல என்ன பண்றான்? கர்த்தாவே அப்படின்னு கூப்பிடுறான். ரெண்டாவது ஆண்டவர்கிட்ட சொல்றான், உமது செவியை என்ன பண்ணணுமா? சாய்த்து. இதுல வந்து ரெண்டாவது, அதுக்கு அடுத்த லைன் என்ன சொல்லுதுன்னா, என் விண்ணப்பத்தை கேட்டருளும், நான் சிறுமையும் எளிமையுமானவன். அந்த வசனத்தை நம்ம வாசிக்கும் போது அவனுடைய தாழ்மையை நம்ம அங்க என்ன பண்ணலாம், பார்க்கலாம். அவன் வந்து என்ன பண்ணுகிறான், அவனை தாழ்த்துகிறதை நம்ம பார்க்கலாம். ஒரு ராஜா முதல்ல என்ன பண்ணுகிறாரு?
கர்த்தாவேன்னு கூப்பிடுறாரு. ரெண்டாவது, உமது செவியை சாய்த்து. இந்த ராஜா எத்தனையோ பேருக்கு செவியை அடைச்சிருப்பான், அப்படிதானே? எத்தனையோ ஏழைகளுக்கு கூப்பிடுதலுக்கு கேட்காம இருந்திருப்பான். தாவீதை குறித்து சொல்லல, பொதுவான ராஜாக்களை குறித்து சொல்ற. ராஜான்னா அவனுடைய அந்த கெத்தை என்ன பண்ணுவான், காட்டுவான். அப்போ இந்த ராஜா தன்னை தாழ்த்துகிறான். ஜெபிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுகிறான்? தன்னை தாழ்த்துகிறான். தாழ்த்தி என் விண்ணப்பத்தை எல்லாம் ஆண்டவரே என்ன பண்ணுங்க, கேட்டருளும் அப்படின்னு சொல்றான். ஏன் அப்படின்னா, நான் சிறுமையும் எளிமையுமானவன். ஒரு பெரிய நாட்டினுடைய ராஜா சிறுமையும் எளிமையுமானவனா? அவனுக்கு குதிரை பலம், படை பலன்கள் நிறைய இருக்கு, ஆஹ் இராணுவத்துல சேவகர்கள் நிறைய இருக்கிறாங்க, வேலைக்கு ஆட்கள் நிறைய இருக்கிறாங்க, பணம் நிறைய இருக்கும், பொருட்கள் நிறைய இருக்கும், எல்லாமே நிறைய இருந்தாலும் அவன் சொல்றான், நான் சிறுமையும் எளிமையுமானவன் அப்படிங்கிறான். இப்போ நம்ம கிட்ட வந்து ஒருத்தர் வந்து உதவி கேட்கிறார். அவர் நல்ல ஒரு வசதியான ஒரு மனுஷன். ஆனா அவர் நம்ம கிட்ட வந்து ரொம்ப தாழ்மையா, எனக்கு இதை பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டா நம்மளால என்ன பண்ண முடியாது, பண்ணாம இருக்க முடியாது, அப்படித்தானே? அதே இடத்துல அதே பணக்காரன் வந்து நம்ம கிட்ட, டேய் இதை பண்றா அப்படின்னு சொன்னா பண்ணுவோமா? பண்ண மாட்டோம். அதே மாதிரிதான் ஆண்டவருடைய சமூகத்திலையும் ஒண்ணுமே இருக்காது, ஆனா பெருமை மட்டும் தலைக்கு மேல இருக்கும். அந்த பெருமையோடு நம்ம ஆண்டவர் சமூகத்துல போகும்போது நம்முடைய விண்ணப்பத்திற்கு ஆண்டவர் என்ன பண்ண மாட்டார், அவருடைய செவியை சாய்க்க மாட்டார். ஹல்லேலூயா. அப்போ இதுல முதல் காரியம் அவன் வந்து என்ன பண்றான், தன்னை தாழ்த்துகிறான். கர்த்தரை நோக்கி ஜெபிப்பதற்கு முன்பதாக அவன் தன்னை தாழ்த்துகிறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுக்கப்புறம் ரெண்டாவது வசனத்தை நாம பார்க்கும்போது, என் ஆத்துமாவை காத்தருளும், நான் பக்தி உள்ளவன், என் தேவனே உம்மை நம்புகிற நம்பி இருக்கிற உமது அடியேனை நீர் ரட்சியும் அப்படின்னு இருக்கு. ஒண்ணு, அவனை காத்து கொள்ளும்படியாக என்ன பண்ணுகிறான், அவன் கேட்கிறான். ரெண்டாவது, மூன்றாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே நீங்க எனக்கு என்ன பண்ணுங்க, இறங்குங்க அப்படின்னு சொல்றான். இறங்கும், அதாவது மனம் இறங்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இரக்கம், அந்த இறங்குங்க அப்படின்னு சொல்றான். நாலாவது வசனத்துல நம்ம பார்க்கும்போது என்னை மகிழ்ச்சியாக்கும் அப்படின்னு இருக்கு. மகிழ்ச்சியாக்க சொல்றான், அவனுடைய ஆத்துமாவை மகிழ்ச்சியாக்க சொல்கிறான். நம்ம உலகப்படியாக நிறைய ஆஸ்திகள் வசதிகள் இருந்தாலும் நம்முடைய ஆத்துமா மகிழ்ச்சியா இருக்கணும்னா அது ஆண்டவரால மாத்திரம்தான் முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஐந்தாவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம். ஆண்டவரே, நீர் நல்லவரும் மன்னிக்கிறவரும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். ஒரு ராஜா சொல்கிறான், ஆண்டவரே நீர் நல்லவரும் மன்னிக்கிறவரும். ஒண்ணு நல்லவர், இன்னொன்னு மன்னிக்கிறவர். இந்த ராஜாவுடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறார்? நல்லவர், மன்னிக்கிறவராய் இருந்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தாவீதினுடைய வரலாறை நம்ம படிக்கும்போது அவனுடைய தகப்பனால அவன் என்ன பண்ணப்பட்டான்? புறக்கணிக்கப்பட்டவன். அவனுடைய சகோதரர்களால புறக்கணிக்கப்பட்டவன். அவனை வந்து திருடர்களுக்கு ஒப்பிட்டு அந்த ஊரார் பேசினதான ஒரு மனிதன். அவனை குறித்து நம்ம படிக்கும்போது நம்ம யாசேர் அப்படிங்கிறதான ஒரு புஸ்தகத்துல தாவீதை குறித்து அநேக காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் தவறான ஒரு இதுல பிறந்தவன் என்று அவனை குறித்து தேசத்தார் பேசினதான ஒரு மனிதன். அப்பேற்பட்ட ஒரு மனிதன் ஆண்டவருடைய கண்கள்ல தயவு கிடைத்ததுனால, நல்ல ஒரு ஆண்டவர் அவன் மேல இரக்கம் வச்சதுனாலதான் அவன் என்ன பண்ணான்? ராஜாவாக மாறினான். அப்போ ஆண்டவர் அவனுக்கு நல்லவராக இருந்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ரெண்டாவது, அவன் சில தவறுகளை செய்தான். அந்த தவறுகளை ஆண்டவர் என்ன பண்ணினார்? மன்னித்தார். சில சிக்ஷைகளை கொடுத்து அதை அவனுக்கு மன்னித்தார். ஹல்லேலூயா. அப்போ அவர் நல்லவராகவும் மன்னிக்கிறவராகவும் இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த காரியங்களை எல்லாம் சொன்ன பிறகு அவன் சொல்றான் இன்னொன்னு, ஆறாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, கர்த்தாவே என் ஜெபத்திற்கு செவி கொடுத்து என் விண்ணப்பங்களின் சத்தங்களை கவனியும். ஹல்லேலூயா. இத்தனை காரியம் செய்ததற்கு அப்புறம் அவன் என்ன பண்றான்? என் ஜெபத்திற்கு திரும்பவும் செவி கொடு அப்படின்னு சொல்றான். அப்போ இதற்கு முன்னாடி அவன் பண்ணினதெல்லாம் நார்மலா பொதுவா பண்றதான காரியங்கள். ஹல்லேலூயா. இவன் என்ன பண்றான்? ஜெபத்திற்கு செவி கொடும் அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் சொல்றான், விண்ணப்பத்தின் சத்தத்தை கவனியும். ஹல்லேலூயா. அப்போ இது முழுவதும் நம்ம பார்க்கும்போது அவன் நல்லா என்ன பண்ணுறான்? ஆண்டவருடைய சமூகத்துல அவனை தாழ்த்தி அவனுடைய காரியங்களை எல்லாம் ஆண்டவருடைய சமூகத்துல சொல்கிறான். சொல்ற ஒரு காரியத்தையும் ஆண்டவர் கேட்காம இருக்கக்கூடாதுன்னு திரும்ப திரும்ப சொல்றான். என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டருளும், கவனியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
கடைசியாக ஏழாவது வசனத்துல நம்ம பார்க்கிறோம், துயரப்படுகிற நாளிலே உம்மை நோக்கி கூப்பிடுவேன், நீர் என்னை கேட்டருளுவீர். ஹல்லேலூயா. அப்போ ஜெபிக்கும் போது நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது இதுல இருக்கு, எப்படி ஜெபிக்கணும் அப்படிங்கிறது இருக்கு. கடைசியா அந்த ராஜா சொல்றான், துயரப்படுகிற நாளில, உபத்திரவப்படுகிற நாளில நான் யாரை நோக்கி கூப்பிடுவேன்? உம்மை நோக்கி கூப்பிடுவேன். ஹல்லேலூயா. இன்னொரு நாட்டு ராஜாவை நோக்கியோ, இன்னொரு மந்திரியை நோக்கியோ, ஒரு அரசாங்க உத்தியோகத்தை நோக்கியோ நான் கூப்பிட மாட்டேன். நான் உம்மை நோக்கி கூப்பிடுவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எகிப்து சேனைகள் நம்மை சூழ்ந்தாலும், பார்வோன் நம்ம வந்து பின்தொடர்ந்து வந்தாலும், என்ன பிரச்சனை நம்மை சூழ்ந்து நின்றாலும், நம்ம ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் போது ஆண்டவர் நமக்கு பதில் செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நாள்ல திருநெல்வேலி மாவட்டத்துல மழையினால எவ்வளவு தண்ணி வந்துச்சு. ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்ம என்ன பண்ணினார்? பாதுகாத்தார். நம்ம மாத்திரம் பாதுகாக்க கூடாது, நம்முடைய இந்த மாவட்டத்தை முழுவதும் ஆண்டவர் என்ன பண்ணணும்? பாதுகாக்கணும். ஹல்லேலூயா. எல்லாரும் நம்முடைய சகோதரர்கள். ஹல்லேலூயா. சகோதரிகள். ஆமென். அப்போ நம்முடைய விண்ணப்பம், எத்தனை பேர் விண்ணப்பம் பண்ணுனீங்க? ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மகிட்ட கேட்பார், பக்கத்து வீட்டுக்காரங்களுக்காக ஜெபம் பண்ணீங்களா? இல்ல நம்முடைய தேசம் அழிந்து கொண்டிருக்கு, அழிகிற தேசத்திற்காக விண்ணப்பம் பண்ணுனீங்களான்னு என்ன பண்ணுவார்? கேட்பார். ஏன்னா அவர் படைத்த ஜனம். அப்ப அவர் அவங்க அழிந்து போகிறது அவர் என்ன பண்ணல? விரும்பல. ஹல்லேலூயா. அவர் நம்முடைய விண்ணப்பத்திற்கு செவியை சாய்க்க வேண்டும். ஹல்லேலூயா. சாய்த்து என்ன பண்ணணும்? கேட்கணும். நம்முடைய ஜெபத்தின் முகாந்திரம் ஒரு அற்புதம் தேசத்துல நடக்கணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அநேக அழிவு வர வேண்டியது ஆண்டவர் பாதுகாத்தார். ஹல்லேலூயா. அந்த பெய்த மழை கூட ரெண்டு நாள் பெஞ்சிருச்சுன்னா பெரிய ஆபத்து. ஆமென். அப்போ ஆண்டவருக்கு தெரியும் அவருடைய பிள்ளைகளை பாதுகாக்க. ஹல்லேலூயா. அவர் கண்ணின் கருவிழியை போல பாதுகாக்கிற ஆண்டவர். ஹல்லேலூயா. ஒரு ராஜாவுக்கே ஆண்டவர்கிட்ட இருந்து தான் பாதுகாப்புனா நமக்கு எங்க இருந்து தான் வேணும்? அவர்கிட்ட இருந்து தான் வரணும். ஹல்லேலூயா. நமக்கு எந்த ராஜாவும் சப்போர்ட்டுக்கு வரமாட்டாங்க. ஆனா நம்முடைய இயேசு ராஜா நமக்கு சப்போர்ட்டா வருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இரண்டாவது காரியம், தேவனுடைய மகத்துவத்தை குறித்து நம்ம பார்க்கலாம். தேவனுடைய மகத்துவத்தை குறித்து தாவீது சொல்லியிருக்கிறார். எட்டாவது வசனத்திலிருந்து பத்தாவது வசனம் வரைக்கும் வாசிக்கலாம்.
ஆண்டவரே, தேவர்களுக்குள்ளே உமக்கு நிகருமில்லை, உம்முடைய கிரியைகளுக்கு ஒப்புமில்லை. ஆண்டவரே, நீர் உண்டாக்கின எல்லா ஜாதிகளும் வந்து உமக்கு முன்பாக பணிந்து உமது நாமத்தை மகிமைப்படுத்துவார்கள். தேவரீர் மகத்துவம் உள்ளவரும் அதிசயங்களை செய்கிறவருமாயிருக்கிறீர். நீர் ஒருவரே தேவன்.
எட்டாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவரே தேவர்களுக்குள்ளே உமக்கு நிகரும் இல்லை. அதாவது ஆண்டவருடைய மகத்துவத்தை குறித்து தாவீது வர்ணிக்கும் போது, சங்கீதமாக பாடும்போது அவன் சொல்கிறான், உமக்கு நிகர் யாரும் இல்லை. ஹல்லேலூயா. நம்ம பாடுவோம், நிகரே இல்லாத சர்வேசா அப்படின்னு பாடுவோம், அப்படிதானே? அப்போ அவருக்கு நிகர் யாரும் இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நிகரே இல்லாத தேவன் அப்படின்னு அவன் ஆண்டவரை சொல்கிறான். உம்முடைய கிரியைகளுக்கு ஒப்பும் இல்லை. ஹல்லேலூயா. அவருடைய கிரியைகளை பார்க்கும்போது அதிசயமாக இருக்கும். அவர் எப்படியெல்லாம் கிரியை செய்வார்னு நமக்கு நினைக்க கூட முடியாது. அதுதான் உன்னுடைய நினைவு என்னுடைய நினைவல்ல அப்படின்னு சொல்றாரு ஆண்டவர். அவர் எப்படி நினைக்கிறார் என்பது நமக்கு தெரியாது. ஒருவேளை நம்ம பார்த்துட்டு இருப்போம், பூமி ரெண்டா பிளந்துரும். ஆண்டவர் வந்து என்ன பண்ணிடுவார்? பூமியை ரெண்டா பிளக்க செய்வார். சில டைம் என்ன பண்ணுவோம், தண்ணி மேல வந்து ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் உள்ள வந்துரும் கடல்ல. ஆண்டவர் அவரால் செய்ய முடியாத காரியமே இல்லை. அநேக காரியங்கள் தானியேலுடைய சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோடைய வாழ்க்கையில பாருங்க, அவங்கள கொண்டு போய் எங்க போடுறாங்க? அக்கினியில போடுறாங்க. ஏழு மடங்கு அதிகமாக சூடாக்கப்பட்டதான அக்கினியில போடுறாங்க. அதின் மத்தியில ஆண்டவர் இறங்கி வந்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ அவருடைய கிரியைகளுக்கு ஒப்பில்லை. அப்போ நம்மளுடைய வாழ்க்கையிலையும் அவர் செய்கிறதான கிரியைகள் நம்மளால சிந்திக்கவே முடியாது. அப்படிதானே? நம்ம நம்முடைய வாழ்க்கையில நினைத்து பார்ப்போம். கடந்த ஒரு வருடம், இந்த டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி நம்ம இருக்கிறோம். இன்னும் ஒரு வாரத்துல இந்த வருஷம் முடிய போகிறது. அவர் நம்மேல செய்ததான கிரியை, நம்முடைய வாழ்க்கையில செய்ததான கிரியைகளுக்கு அளவே இல்லை. அதை நம்ம நினைத்து கூட என்ன பண்ண முடியாது, பார்க்க முடியாது. அதற்கு ஒப்பு இல்லை. நம்மளால நமக்கு அப்படி செய்ய முடியாது. ஆனா ஆண்டவர் நமக்காக செய்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒன்பதாவது வசனத்தை நம்ம பார்க்கலாம். ஆண்டவரே, நீர் உண்டாக்கின எல்லா ஜாதிகளும் வந்து உமக்கு முன்பாக பணிந்து உமது நாமத்தை மகிமைப்படுத்துவார்கள். இது ஒரு தீர்க்க தரிசனமான ஒரு வார்த்தையாக கூட நம்ம சொல்லலாம். கடைசியாக எல்லா முழங்கால்களும் முடங்கும் அப்படின்னு சொன்னதான அந்த வார்த்தைக்கு நம்ம வந்து என்ன பண்ணலாம், சொல்லலாம். அப்போ நீர் உண்டாக்கின எல்லா ஜாதிகளும் வந்து உமக்கு முன்பாக பணிந்து உமது நாமத்தை மகிமைப்படுத்துவார்கள். அப்போ அவருக்கு நிகர் யாரும் இல்லை அப்படிங்கிறதை அவர் மீண்டுமாக என்ன பண்ணுகிறார், என்ன பண்ணுகிறார்? உறுதிப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. அவர் மீண்டும் உறுதிப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. அப்ப அவருக்கு நிகர் யாரும் இல்லை. பத்தாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, தேவரீர் மகத்துவம் உள்ளவரும் அதிசயங்களை செய்கிறவருமாயிருக்கிறீர், நீர் ஒருவரே தேவன். தேவரீர் மகத்துவம் உள்ள தேவனும் மகத்துவம் உள்ளவரும் அதிசயங்களை செய்கிறவருமாயிருக்கிறீர். ஹல்லேலூயா. அவர் மகத்துவம் உள்ளவரும் அதிசயங்களை செய்கிறவர். அநேக அதிசயங்களை செய்த ஆண்டவர். நம்ம வேதத்துல அநேக இடங்கள்ல ஆண்டவர் செய்ததான அதிசயங்களை நம்ம என்ன பண்ணுகிறோம்? பார்க்கிறோம். அநேக அதிசயங்கள், நம்மளால சிந்திக்க கூட முடியாத அநேக அதிசயங்களை ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறார்? செய்திருக்கிறார். அப்போ நாம அவருக்கு நிகராக யாரையும் வைக்காமல் இருக்கும் போது அவர் நம்முடைய வாழ்க்கையிலையும் அதிசயங்களை செய்வார். ஹல்லேலூயா. தேவனுக்கு ஒப்பிட்டு யாரையாவது நம்ம பேசுவோம்னா நம்முடைய வாழ்க்கையில அதிசயம் நடக்காது. தேவனுக்கு நிகர் யாரும் இல்லை என்று நம்ம சொல்லுவோமானால் அவருடைய அதிசயங்கள் நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம என்ன பண்ணுவோம்? ஏதாவது ஒரு காரியம் வந்த உடனே நம்ம என்ன பண்ணுவோம்? யாரை தேடி போவோம்? மனுஷனை தேடி போவோம். அப்போ நம்ம யாருக்கு நிகராக மனுஷனை வைத்திருக்கிறோம்? ஆண்டவருக்கு நிகராக. அதனாலதான் நம்ம போகிறதான காரியம் வாய்க்காமல் போகிறது. ஹல்லேலூயா. அப்ப நம்முடைய காரியங்கள் வாய்க்க வேண்டுமானால் அவருக்கு நிகராக நம்ம யாரையும் வைக்க கூடாது. ஹல்லேலூயா. அவருக்கு நிகர் யாரும் இல்லை. ஹல்லேலூயா. தாவீது ராஜா சொல்லி இருக்கிறார், தேவனுக்கு நிகர் யாரும் இல்லை. ஹல்லேலூயா. தேவனுடைய மகத்துவத்தை குறித்து என்ன பண்ணியிருக்கிறார் தாவீது? இவ்வளவாக சொல்லி இருக்கிறார். தாவீதுக்கு யாரையும் தேடி போகணும்னு அவசியமே கிடையாது. அவர் ராஜா உட்கார்ந்த இடத்துல இருந்து என்ன பண்ணலாம்? சொல்லலாம், இது வரட்டும் அது வரட்டும்ட்டு. ஆனா அவன் தேவனை சார்ந்திருந்தான். தேவன் அவனுக்காக எதையாவது செய்வார் என்பதாக அவன் நினைத்திருந்ததுனால அவன் சொல்கிறான், தேவன் மாத்திரம், அவருக்கு நிகர் யாரும் இல்லை. ஹல்லேலூயா. மூன்றாவது காரியத்தை நம்ம பார்க்கலாம். தேவனுடைய வழி நடத்துதலுக்காக ஜெபிக்கிறதை நம்ம பார்க்கலாம். வசனம் பத்தாவது வசனம் பதினோராவது வசனத்திலிருந்து பதிமூன்றாவது வசனம் வரைக்கும் நம்ம பார்க்கும்போது தேவன் தாவீதையும் அவருடைய ஜனங்களையும் வழி நடத்துவதற்காக ஜெபிக்கிறதான அந்த ஜெபத்தை நம்ம பார்க்கலாம். கர்த்தாவே, உமது வழியை எனக்கு போதியும், நான் உமது சத்தியத்திலே நடப்பேன். ஹல்லேலூயா. என்னத்தை போதிக்க சொல்லியிருக்கிறார்? வழியை. ஹல்லேலூயா. நூத்தி பத்தொன்பதாவது சங்கீதத்துல நம்ம இப்படி ஒரு வசனத்தை வாசிப்போம். வேதமே
என் கால்கள்
கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது. வேதம்னா என்னது?
ஆண்டவருடைய வார்த்தை, அவர் சொன்னதான அவருடைய வார்த்தை. அப்ப அவர் போதிக்கிறதான அந்த வார்த்தைகள் அது என்னவா இருக்கு? நமக்கு கால்களுக்கு தீபமா இருக்கு.
கால்களுக்கு தீபம்.
அது வழியை எனக்கு என்ன பண்ணும்? போதிக்கும். ஹல்லேலூயா. நான் போக வேண்டியதான அந்த வழியை எனக்கு போதிக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த வழியை நம்ம கற்றுக்கொள்ளும் போது எப்படி நடப்போமா? சத்தியத்துல நடப்போம். அப்போ சத்தியத்தை விட்டு மாறும் போது நம்ம என்ன நினைக்கணும்? அவருடைய வழியை நம்ம என்ன பண்ணல, கடைபிடிக்கல, அவருடைய வார்த்தையை நம்ம கேட்கல. அதனால நம்ம என்ன பண்ணல, வழியில நடக்கல. ஹல்லேலூயா. அப்போ அந்த வழியில நடக்கும் போது நம்ம என்னத்தை செய்வோம்? சத்தியத்திலே நடப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் தாவீது. அப்போ சத்தியத்தை நம்ம என்ன பண்ணுவோம்? நடப்போம். கடைசியில என்ன நம்ம வாசிக்கலாம்? நான் உமது நாமத்திற்கு பயந்திருக்கும்படி என் இருதயம் ஒருமுகப்படும் அப்படின்னு இருக்கு, ஒருமுகப்படுத்தும் இருக்கு. அப்போ ஆண்டவர் தான் நம்முடைய இருதயத்தை என்ன பண்ணணும்? ஒருமுகப்படுத்தணும். நம்முடைய இருதயம் ஒருமுகம் இல்லாம இருக்குதுன்னா அதற்கு காரணம் நம்ம ஆண்டவருடைய வழியில நடக்காததுனால, நம்ம ஆண்டவருக்கு பிரியமாய் இருக்க விரும்பாததுனால நம்முடைய ஒரு முகம், அந்த இருதயம் ஒருமுகமாகாம இருக்குது. நம்ம ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து ஆண்டவருடைய வழியில இருக்க நினைக்கும் போது நம்முடைய இருதயம் ஒருமுகமாகும். ஹல்லேலூயா. பதிமூன்றாவது வசனத்தை நம்ம வாசிக்கலாம்.
நீர் எனக்கு பாராட்டின உமது கிருபை பெரியது. என் ஆத்துமாவை தாழ்ந்த பாதாளத்தில் தப்புவித்தீர்.
நீர் எனக்கு பாராட்டின உமது கிருபை பெரியது, என் ஆத்துமாவை தாழ்ந்த பாதாளத்திற்கு தப்புவித்தீர். ஹல்லேலூயா. தாழ்ந்த பாதாளத்திற்கு நம்முடைய ஆத்துமாவை தப்பு வைக்கணும்னா யாரால முடியும்? இல்ல பக்கத்துல இருக்கிறவங்க என்னைய வந்து காப்பாத்திடுவாங்க அப்படின்னு சொல்றீங்களா? நம்ம வீட்டுல இருக்கிறவங்க காப்பாற்ற முடியுமா? முடியாது. ஹல்லேலூயா. நம்முடைய ஆத்துமாவை தாழ்ந்த பாதாளத்திற்கு தப்புவிக்க வல்லமையுள்ள ஒரே தேவன் அவர் ஒருவர் மாத்திரம்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதற்காக தான் நம்ம என்ன பண்ணுகிறோம்? சர்ச்சுக்கு வாரது, ஜெபம் பண்றது, பைபிள் வாசிக்கிறது, அவருடைய சத்தியத்தின்படி நடக்க நம்மை என்ன பண்ணுகிறோம்? நம்முடைய இருதயத்தை ஒருமுகப்படுத்த சொல்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ தேவனுடைய வழி நடத்துதலுக்காக அவன் என்ன பண்ணுகிறான்? ஜெபிக்கிறான். ஹல்லேலூயா. நான்காவது பகுதியை பார்க்கலாம். சத்துருக்கள் மத்தியில தேவனுடைய ரட்சிப்புக்காக என்ன பண்ணுகிறான்? ஜெபிக்கிறான். ஹல்லேலூயா. பதினான்காவது வசனத்திலிருந்து பதினேழாவது வசனம் வரைக்கும் நம்ம வாசிக்கலாம். தேவனே, அகங்காரிகள் எனக்கு விரோதமாய் எழும்புகிறார்கள், கொடுமைக்காரராகிய கூட்டத்தார் என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள், உம்மை தங்களுக்கு முன்பாக நிறுத்தி நோக்காதிருக்கிறார்கள். யார் நிறுத்தி நோக்காதிருக்கிறார்கள்? மேல பாருங்க, அகங்காரிகள்.
ஒண்ணு அகம், நம்ம சொல்லுவோம் அகம் பிடித்தவன் அப்படின்னு சொல்லுவோம், அகம் பிடிச்சவன் அப்படின்னு சொல்லுவோம். அகங்காரிகள், அதாவது ரொம்ப அந்த இருதயத்துல மேட்டிமை நிறைந்தவர்கள், ஆஹ் யாரையும் அந்த மதிப்பு கொடுக்காதவர்கள், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவர்களை அகங்காரிகள் என்று வேதம் சொல்லுது. அப்போ அகங்காரிகளை குறித்து சொல்லுது. அடுத்து கொடுமைக்காரராகிய கூட்டத்தார் என் பிராணனை வாங்க தேடுகிறார்கள். ரெண்டாவது ரெண்டாவது ஒன்று அகங்காரிகள், ரெண்டு கொடுமைக்காரர்கள். இவங்க ரெண்டு பேரும் யாரை நோக்கி நோக்காதிருப்பார்கள்? தங்களுக்கு முன்பதாக கர்த்தரை நிறுத்தார்கள், கர்த்தரை நோக்கி பார்க்காதவர்கள். ஹல்லேலூயா. அப்போ கர்த்தரை தங்களுக்கு முன்பதாக நோக்கி பார்க்காதவர்களை என்ன சொல்லுது? அகங்காரிகளும் கொடுமைக்காரர்கள் என்று வேதம் சொல்கிறது. ஹல்லேலூயா. ஆனாலும் ஆண்டவரே, நீர் மன உருக்கமும் இரக்கமும் நீடிய பொறுமையும் பூரண கிருபையும் சத்தியம் உள்ள தேவன், என்மேல் நோக்கமாகி எனக்கு இரங்கும். உமது வல்லமை உமது அடியானுக்கு அருளி உமது அடியானின் குமாரனையும் ரட்சியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் எப்படிப்பட்டவரா? ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? மன இரக்கமும் வல்லமையும், ஆஹ், மன இரக்கமும் நீடிய பொறுமையும் பூரண கிருபையும் சத்தியமும் உள்ள தேவன். ஹல்லேலூயா. ஒண்ணு ஃபர்ஸ்ட் என்னது? மன உருக்கம், இரக்கம், நீடிய பொறுமையும் பூரண கிருபையும் சத்தியம் உள்ள தேவன். ஹல்லேலூயா. நம்ம வாழ்க்கையில் ஆண்டவர் அப்படி இருந்திருக்கிறாரா? என் வாழ்க்கையில் ஆண்டவர் அப்படி இருந்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கடந்த ஒரு வருடம் முழுவதும் நம்ம நினைத்து பார்க்கும்போது அவர் மன உருக்கமும் இரக்கமும் நீடிய பொறுமையும் பூரண கிருபையும் சத்தியம் உள்ள தேவனாய் இருந்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் சொன்ன சில காரியம் நடக்காததுக்கு காரணம் நாமளா தான் இருந்திருப்போம். அப்படித்தானே? வாக்குத்தத்தங்கள் ஆண்டவர் நமக்கு தந்தார், அது நிறைவேறாததற்கு காரணம் நாமளா தான் இருந்திருப்போம். ஆனா நம்ம நினைக்கும் போது, நம்ம ஜெபிக்கும் போது நம்ம வந்து நினைக்கிறது என்னன்னா ஏன் அப்படின்னு நினைப்போம். ஆனா அதை குறித்து நம்ம நினைத்து பார்ப்போம், அதை குறித்து அந்த ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிறதான சில குறைகளை ஆண்டவர் என்ன பண்ணுவார்? நமக்கு காண்பிப்பார். அதை திருத்திக் கொள்வதற்கு ஆண்டவர் என்ன பண்ணுவார்? கிருபை செய்வார். அவர் சத்தியம் உள்ள தேவன். ஹல்லேலூயா. ஆபிரகாமுக்கு அவர் வாக்கு கொடுத்தார், நானூறு வருஷம் இவங்க என்ன பண்ணுவாங்க? அடிமையா இருப்பாங்க, அதுக்கப்புறம் ஆண்டவர் அவர்களை விடுவிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே போல ஆண்டவர் என்ன பண்ணினார்? செய்தார். ஹல்லேலூயா. அவர் சத்தியம் உள்ள தேவன், அவர் வாக்கு மாறுகிறவர் அல்ல. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. கடைசி வசனத்தை நம்ம வாசிக்கலாம். கர்த்தாவே, நீர் எனக்கு துணை செய்து என்னை தேற்றுகிறதை என் பகைஞர் கண்டு வெட்கப்படும்படிக்கு எனக்கு அனுகூலமாக ஒரு அடையாளத்தை காண்பித்தருளும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் பகைஞர் கண்டு வெட்கப்படும்படிக்கு. ஹல்லேலூயா. நம்மை பகைக்கிறவர்கள் யாரை பகைக்கிறவர்கள்? தேவனை பகைக்கிறவர்கள். ஹல்லேலூயா. இப்போ நம்முடைய பிள்ளைகளை யாராவது பகைத்தா நம்ம அவங்க கிட்ட போய் அன்பா இருப்போமா? இருப்போமா? இருக்க மாட்டோம். அப்போ நம்மை பகைக்கிறவர்கள் யாரை பகைக்கிறவர்கள்? தேவனை பகைக்கிறவர்கள். நம்முடைய பகைஞர்கள் அவருடைய பகைஞர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ நம்மை ஆண்டவர் சத்தியமாய் நடத்துவார். ஹல்லேலூயா. அவர் சொன்ன வாக்குகள் ஒன்றும் மாறி போவதில்லை. ஹல்லேலூயா. நமக்கு நமக்கு அனுகூலமாக ஆண்டவர் ஒரு அடையாளத்தை காண்பிக்க போகிறார். ஹல்லேலூயா. அவருடைய சமூகத்துல உபவாசத்தோடும் ஜெபத்தோடும் இருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் ஒரு அடையாளத்தை காண்பிக்க போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்க போகிறீங்க? ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த சங்கீதத்தை கொண்டு ஆசீர்வதிப்பாராக.